பகுதியில் உள்ள தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் கோவை மாவட்ட அசுத்தியூர் முயக்க மகளிர் அணி சார்பில் கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் சடம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி அசுத்தியுட் முயக்க மாநில மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வளர்மதி பேசும்போது கோவையில் கல்லூரி மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டு உள்ளார் அவரை பலாத்காரம் செய்தவர்கள் முள் தூக்கி வீசியுள்ளனர் அப்போது அவர் காப்பாற்றுங்கள் என்று உள்ளார் ஆனால் அவர் குரல் யாருக்கும் கேட்கவில்லையா அவர் கதறியும் வக்கிர புத்தி உள்ள அந்த கும்பல் அவரை விடாமல் சீரழித்து உள்ளது கோவை மாநகரம் இந்த சம்பவத்தை அசுத்தியூர் முயக்க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி தலைமை நிலைய செயலாளர் வேலுமணி ஆகியோர் கண்டித்து உள்ளனர் எடப்பாடி பழனிசாமி சம்பவத்தை கண்டித்து குற்றவாளிகளை கைது செய்ய கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்தால் அதன்படி இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது போலீசார் இந்த சம்பவத்தில் துடியலூரில் வைத்து மூன்று குற்றவாளிகளை சுட்டு பிடித்ததாக கூறியுள்ளார்கள் ஆனால் அவர்களை யாருக்கும் காட்டவில்லை அவர்கள் உண்மை குற்றவாளிகளா அல்லது போலி குரவாளிகளா என்ற சந்தேகம் உள்ளது பாதிக்கப்பட்ட மூலம் போலீஸ் நிலையத்தில் வைத்து அந்த குற்றவாளிகளை அடையாளம் காண செய்ய வேண்டும் இந்த சம்பவத்தை அசு தலைவர்கள் கண்டித்து உள்ள நிலையில் பொள்ளாச்சி சம்பவத்தில் காவலரை சென்று சந்தித்து மனு கொடுத்த கனிமொழி எம்யூபி ஒன்றும் கூறவில்லை அதேபோன்று கம்யூனிஸ்ட் மற்றும் தியுன்முயக கூட்டணி கட்சிகள் யாரும் கண்டனம் தெரிவிக்கவில்லை எம்யூஜிதார் ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் ஆட்சியில் இருந்த போலீசார் தற்போது இல்லை இப்போது ஸ்டாலின் போலீஸ் தான் உள்ளது இதுவரை இந்த ஆட்சியில் குழந்தைகள் முதல் பெண்கள் வரை பாதிக்கப்பட்டு உள்ளனர் இந்த சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் கோவை மாநகரம் தொழில் நகரம் இங்கு ஏராளமான பேர் வந்து செல்லும் விமான நிலையத்தின் அருகிலேயே இந்த சம்பவம் நடந்துள்ளது இதில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் இவ்வாறு அவர் பேசினார் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவிக்கு நீதி கேட்டு கோவை மாவட்ட மகளிரணியின் சார்பிலே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்தி இருக்கிறோம் அந்த சம்பவங்களை பற்றி நாங்கள் எல்லாம் தொலைக்காட்சியிலே நீங்கள் எல்லாம் தெரிவித்த செய்திகளை நாங்கள் அறிந்தோம் ஆனால் பத்திரிகைகளில் வருகிற போது சில நேரங்களில் வேற வேற செய்திகள் வருகிறது பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கல்லூரியிலே படிக்கிற மாணவி அதுவும் சென்னை கோவையிலே மிக முக்கியமான பகுதி விமான நிலைய பகுதி பல மாநிலங்கள் இல்ல வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய விருந்தினர்கள் எல்லாம் வந்து வரக்கூடிய இடம் அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பெண் இந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறாள் என்றால் உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டும் உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடித்து நடவடிக்கை கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் வேண்டுகோள் அதாவது ஒரு உண்மை குற்றவாளிகளை இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க இன்னும் நாலு பேர் பேலன்ஸ்ல இருக்கோம் தேடிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க இது தகவல் நீங்க சொன்ன தகவலை தான் நாங்க திருப்பி சொல்றோம் ஏன்னா எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலேயும் வந்த செய்திகள் தான் மூணு பேர்னா இந்த மூணு பேரை எப்படி அடையாளம் கண்டுபிடிச்சிருங்க யார் அந்த பொண்ணு மயக்க நிலையில இருக்கு அந்த பாப்பா பாதிக்கப்பட்ட பாப்பா வந்து மயக்க நிலையில இருக்கு அதுக்கு வந்து இன்னும் யார் என்னன்றது அது சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்கு இந்த அடிபட்ட பையனுக்கு கடுமையா அடிபட்டுருக்கு இருக்கு கடுமையான முறையில பாதிக்கப்பட்டிருக்கான் பயந்து இருக்காங்க அந்த பையன் இதெல்லாம் நீங்க கொடுத்த செய்திகள் தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் யாரு இந்த தகவல் உங்கள்கிட்ட சொல்லி அது துடியலூர் கிட்ட உடனே போய் எப்படி பிடிச்சிட்டு வந்தீங்க துடியலூர் கிட்ட போய் பிடிச்சிட்டு வந்தது தகவல் வந்திருக்கு இன்னைக்கு நான் கேக்க விரும்புறது என்னன்னா உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க அதுதான் எங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றாரு நீங்கள் தயவு செய்து யாராவது இந்த இந்த களங்கத்தை சீக்கிரமாக போக்கிவிட வேண்டும் தேர்தல் வருது அதனால யாரையோ பிடிச்சு கொண்டு தண்டிச்சு விட்டுணும்னு நினைக்காதீங்க உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து குற்றங்களை தடுத்து நிறுத்துங்க இததான் அண்ணன் எடப்பாடியாருடைய வேண்டுகோள் அவருடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் இன்றைக்கு கடுமையான ஆர்ப்பாட்டம் இல்லை தமிழ்நாடு நடைபெற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளேயே உண்மை குற்றவாளிகளை பிடிச்சிட்டோம் என்று

அப்புறம் அது பொய்யின்னு அவர் சொல்றவர் இதை பொய்யின்னு சொல்ல மாட்டாரா இத பொய் சொல்ல மாட்டாரா அத பொய் நீங்க அவர் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தார் ஒரு கேள்வின்னு நீங்க இது வந்து பெரிய கடல் இங்க அனைத்து இந்திய அதிமுகன்றது பெரிய கடல் அந்த கடல்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து சில அவர் எங்கள்கிட்ட இருந்தவர் உடன் அதுக்கு சொல்லிட்டு இருக்கிற நானு